நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம், நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். திருக்கணித முறைப்படி வர மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சடைகிறார். சனி பகவான்னாவே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடும். ஐயோ சனி பெயர்ச்சி வருதே, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்துட்டு இருக்கும். அந்த பயம் வேண்டாம். ஏன்னா சனி பகவான் வந்து நீதிமான். நம்ம செய்யற தப்புகளுக்கு ஏற்ற மாதிரி தண்டனை கொடுத்து நம்மளை திருத்துறதுக்கான ஒரு கிரகம் தான் சனி பகவான். அதனால சனி பெயர்ச்சினால யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாம சிவனா இருந்தாலும் சரி, யமனா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, சனி பகவான் பிடியில இருந்து தப்பிக்கவே முடியாது. ஸோ யார் யார் என்னென்ன பாவம் பண்ணணுமோ அந்த பாவங்கள்ல இருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்கான ஒரு கிரகம் தான் சனி பகவான். இந்த சனி பெயர்ச்சி உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்றத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நேரத்தை வீணடிக்க விரும்பாதவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இவங்க கிட்ட ஒரு 50 பேரை கொடுத்து வழிநடத்த சொன்னா கூட ஒரு ஆளுமை திறன் அதிகம் இருக்கிறதுனால எத்தனை பேரை கொடுத்தாலும் அத்தனை பேரையும் வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதை சக்சஸ் பண்ணாம விட மாட்டாங்க. அதாவது ரொம்ப வந்து ஒரு பிடிவாத குணம் அதிகம் கொண்டவர்களும் சிம்மராசிக்காரர்கள் தான். சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி வரப்போகுது. அதாவது 8ஆம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார் சிம்மராசிக்காரர்களுக்கு. 8ஆம் இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதனால பயப்பட வேண்டாம். அதுக்கான நீங்க வந்து எந்த தப்பும் பண்ணலைன்னா சனி பகவான் உங்களை தண்டிக்க மாட்டார். அது மட்டும் இல்லாம உடம்பு ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது உடம்புல வந்து சின்ன பிரச்சனை வந்தா கூட பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து இல்லைன்னா பெரிய பிரச்சனையை கொண்டு போயிட்டு ஆப்ரேஷன் லெவலுக்கு கூட உங்களை கொண்டு போயிடும். அதனால சின்ன பிரச்சனை வந்தா கூட ஃபர்ஸ்ட் டாக்டர் கிட்ட போயிட்டு என்ன பிரச்சனை அப்படின்றத சரி பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க வந்து ஆணா இருந்தீங்கன்னா சப்போஸ் நீங்க நல்லவரா கூட இருக்கலாம். ஆனா எதிர்பாலினம் ஏதாவது ஒரு பெண் வந்து உங்ககிட்ட பேசி உங்களை மயக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும், உங்களுக்கு மனமாற்றத்தை கொடுக்கும். சப்போஸ் நீங்க பெண்களா இருந்தா ஏதாவது ஒரு ஆண் வந்து உங்ககிட்ட பேசி அதாவது உங்க மனசை வந்து கலைச்சி இந்த மாதிரி ஏதாவது ஒரு தப்பான வழியில கொண்டு போறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். நிறைய அசிங்கம் அவமானம் உங்களை தேடி வரும். அதனால வந்து தேவையில்லாத இந்த ஜாமீன் போறது, இப்போ ஒருத்தவங்களுக்காக போயிட்டு ஏதோ ஒரு இடம் வாங்குறாங்களோ சம்திங் ஏதோ ஒரு விஷயம் பண்ணாலும் போய் ஜாமீன் கையெழுத்து போடுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு ஜாமீன் நிற்கிறது, வாக்குறுதி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கிறது வந்து உங்களுக்கு அந்த அவமானத்தை தேடி தராது. இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன், அதாவது நீங்க சும்மாவே இருப்பீங்க, யாராவது லிஃப்ட் கேட்டுட்டு உங்க கூட வந்தவங்க கூட திடீர்னு போயிட்டு ஏதாவது ஒரு விஷயங்கள் பிரச்சனை பண்ணி விட்டுட்டே போயிடுவாங்க. அதனால லிஃப்ட் கூட நீங்க கொடுக்காம இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்க வந்து உதவி பண்றேன்ற பேர்ல லிஃப்ட் தந்த போனேன், ஆனா எனக்கு பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவதிப்படாம இருக்கிறதுக்கு லிஃப்ட் கூட கொடுக்காதீங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் நல்லா இருந்தா அடுத்த நாள் ஏதாவது பிரச்சனை வரும். ஏன்னா அஷ்டமத்து சனின்றதுனால கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது உங்களுக்கு விசேஷமா இருக்கும். இந்த அஷ்டமத்து சனியில பாத்தீங்கன்னா நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதாவது நண்பர்கள் வந்து நீங்க சப்போஸ் வந்து நீங்க ஒரு பார்ட்னர்ஷிப்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ்ல எதனா ஒரு பிரச்சனை ஏற்பட்டு உங்களை விட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி உறவினர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு விட்டு போற சூழ்நிலை. ஏன் கணவன் மனைவியோ இல்லை மனைவி கணவனையோ விட்டு பிரிகிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். இல்லை பசங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பசங்க உங்ககிட்ட சண்டை போட்டு வீட்டை விட்டு போற ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கும். சப்போஸ் பசங்க யங்ஸ்டர்ஸா இருந்தா ஒரு 25 20 வயசு பசங்களா இருந்தா அவங்க உங்களை விட்டு போற சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கும். அதனால யார்கிட்ட பேசினாலும் பார்த்து பேசுறது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இல்லைன்னா வந்து பிரச்சனைகளை அது உருவாக்கி கொடுத்துரும். சொல்ல போனா வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஃபுல் பாடி செக்அப் கூட பண்ணிக்கோங்க, ஏன்னா அது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி புதுசா ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க அஷ்டம சனியில தொடங்கலாம். ஏன்னா அஷ்டம சனியில தொடங்குற ஒரு தொழில் வந்து எப்பவுமே லைஃப் லாங் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால எதனா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த அஷ்டம சனியில தொடங்கலாம். உங்களுடைய ராசி அதிபதி வந்து சூரிய பகவான்றதுனால உங்களுக்கு வந்து எல்லாத்துலயும் ஏற்றம் கொடுக்கறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். இருந்தாலும் வந்து உங்களுக்கு அந்த ஒரு தைரியம் இருந்தாலும் இந்த அஷ்டம சனியில அந்த தைரியம் வந்து உங்களை விட்டு போறதுக்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகுது. அதனால பார்த்து இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராதான் இருக்கு. கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இனிமையா பேசி தங்களுடைய காரியங்களை சாதிப்பதில் வல்லவர்கள், நகைச்சுவை உணவு மிக்கவர்கள். அதாவது காதல் மன்னர்கள், காதல் இளவரசிகள் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களாக தான் முக்கியமா இருப்பாங்க. ஏன்னா வந்து இவங்கெல்லாம் வந்து புதன் பகவான் வந்து இவங்களுடைய ராசி அதிபதி. அதனால நகைச்சுவை உணவும் சரி, காதல் நயமும் சரி அதிகம் மிக்கவர்கள். ஐ டு ஐ பேச போற ராசிக்காரர்களும் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள் தான். கன்னி ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சனி பகவான் கண்டக சனியாக பெயர்ச்சடைகிறார் 7ஆம் பாவத்தில். போன வருஷம் 6ல இருந்ததுனால நிறைய நோய், எதிரி, கடன் இதெல்லாம் நிறைய அனுபவிச்சிருப்பாங்க. அதாவது நோய் வந்திருக்கும், தேவையில்லாத கடன்கள், எதிரியை நிறைய பெரிய சம்பாரிச்சிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சனி பெயர்ச்சியில விடுபட்டு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை கண்டிப்பா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல வந்து சக்சஸ் இல்லாம வந்து போன வருஷம் நடந்திருக்கும். அதாவது எந்தாவது தொழில் தொடங்கலாம்னு நினைச்சாலும் சரி, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி, அதுல வந்து அவங்களுக்கு டிராபேக் வந்துட்டே இருந்திருக்கும். அவங்களால வந்து முன்னேறத்துக்கான ஒரு சூழ்நிலையை உருவாகாம இருந்திருக்கும். ஆனா இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கு. அதாவது தொட்டதெல்லாம் தொடங்கும், எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல சக்சஸ் தான் அவங்களுக்கு நடத்தி கொண்டு போகுது. கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப், அதாவது ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணணும், ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், நண்பர்களாக சேர்ந்து கூட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கான தடங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வந்திருக்கும் போன வருஷம்லாம். ஸோ இந்த சனி பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து விடுபட்டு நீங்கள் நினைச்ச ஒரு விஷயத்தை செயல்படுத்தக்கூடிய காலகட்டமாகவும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கு. நீங்கள் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகிட்டு இருக்கு. அதே மாதிரி ரொம்ப நாளாக வந்து உங்களை கேட்டுட்டே இருந்திருப்பாங்க, எப்படா கல்யாணம் சாப்பாடு போட போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல போறீங்க, வாடா எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, இல்லை வாமா எனக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இன்விடேஷனை எடுத்துன்னு போய் கொடுத்து அவங்க வாயை அடிக்கக்கூடிய ஒரு, ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ல கேட்க ஆரம்பிப்பாங்க, எப்போதான் உனக்கு கல்யாணம், என்னதான் புரியோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கேட்டுட்டே இருந்திருப்பாங்க. இதனால நீங்க நிறைய மன உடைச்சலுக்கு ஆளாகி இருப்பீங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய இன்விடேஷன் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு பதிலடி கொடுக்க போறிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. தொழிலில் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னேற்றம் கிடைக்க போகுது. அதாவது போன வருஷம் வந்து தொழிலுக்கான வாங்கிய கடன்களை எல்லாம் இந்த வருஷம் அடைக்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல படிப்புல வந்து சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த சனி பெயர்ச்சி இருக்கு. நினைச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. அதனால ரொம்ப அமோகமா இருக்கு இந்த கன்னிராசிக்கு. செய்வின கோளாறு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து போன வருஷம் பாதிப்படைஞ்சிருப்பீங்க. அதுல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கு. குலதெய்வத்துக்கு வேண்டுதல் வச்சிருந்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில போயிட்டு நிறைவேற்றத்துக்கான ஒரு சூழ்நிலையை இது உருவாக்கி கொடுக்கும். ஆக மொத்தத்துக்கு சனி பெயர்ச்சி கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. சனி பெயர்ச்சிக்கான பரிகாரம், அதாவது சனி பகவான் பிடியிலிருந்து எவராலுமே வந்து தப்பிக்க முடியாது. ஆனா அவருடைய தாக்கத்தை வந்து நம்ம கம்மி பண்ணலாம். அதுக்கான பரிகாரம் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது எள்ளு எடுத்துக்கோங்க. எள்ளு எடுத்துட்டு ஒரு சாதம் வடிச்சிட்டு அந்த எள்ளு சாதம் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு காக்காக்கு எடுத்துன்னு போயிட்டு வைங்க சனிக்கிழமையில. அது மட்டும் இல்லாம சனிக்கிழமையில வந்து ஈவினிங் டைம்ல சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு எள்ளு விளக்கு ஏற்றி வைங்க, நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க. சனி பகவான் கோயிலில் வந்து நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊனமுற்றோர் இருக்காங்கல்ல, ஏன்னா சனி பகவான் வந்து ஊனம். ஸோ அந்த மாதிரி மந்தம் மந்தக்காரகன்னு சொல்லிட்டு பேரே இருக்கு சனி பகவானுக்கு. அதனால ஊனமுற்றோர்களுக்கு வந்து நீங்க ஹெல்ப் பண்ணும்போது சனியுடைய பிடியில இருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு வழி உங்களுக்கு பிறக்கும். அதே மாதிரி நல்ல உடற்பயிற்சி செய்யுங்க. எந்த அளவுக்கு நீங்க உடற்பயிற்சி செய்றீங்களோ அவ்வளவும் நல்லது. ஏன்னா வந்து சனி பகவானுக்கு வந்து அந்த வேர்வை ஸ்மெல் பிடிக்காது. ஸோ அதனால நீங்க வந்து நல்ல உடற்பயிற்சி செய்றீங்கன்னா கண்டிப்பா அவருடைய பிடியில இருந்து தாக்கத்துல இருந்து நீங்க கம்மியாகும். அதே மாதிரி இந்த வெல்லமும் எள்ளு கலந்து மிக்ஸ் பண்ணிட்டு எள்ளு உருண்டை மாதிரி செஞ்சுட்டு இந்த வெளியில வந்து இந்த மரத்துக்கிட்ட அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்ல கூட எடுத்துட்டு போயிட்டு இந்த சைட்லலாம் வந்து தூவி விடும்போது எறும்புலாம் சாப்பிடும் போதும் சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து நீங்க விடுபடலாம். இப்ப நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவான பலன் தான். சனி பெயர்ச்சிக்கான பலன் எல்லாமே வந்து பொதுவான பலன்கள் தான். அதாவது சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது, என்னென்ன பாவங்கள்லாம் ஆக்டிவேட் ஆகுதுன்றதை வச்சுதான் முழு பலன் வந்து கரெக்டாக சொல்ல முடியும். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சந்தேகம் எதனா இருந்தால் என்கிட்ட கேட்டு விசாரிச்சுக்கோங்க.